வணக்கம். மஞ்சளோட மருத்துவ குணங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். மஞ்சள் அப்படிங்கிறது இந்தியர்களின் குங்குமப்பூ அப்படின்னு சொல்லி இதற்கு வேறு பெயரும் இருக்கு. நம்மளுடைய எல்லா விழா காலங்கள்லையும் மஞ்சள் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான பொருளாவே வந்து இருக்கு. இதுல இருக்கக்கூடிய குர்குமின் அப்படிங்கக்கூடிய வேதிப்பொருள் நிறைய நோய்களை குணப்படுத்துறதா ஆராய்ச்சி மூலமா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல நிறைய வந்து vitamin B six, fibre, potassium, magnesium நிறையவே இருக்கு. அதுவுமே இல்லாம antiseptic, antiviral, antibiotic, anti inflammatory, anti oxidant நிறைந்த ஒரு பொருளா இந்த மஞ்சள் இருக்கு. இந்த மஞ்சளை நம்ம டெய்லியும் நம்மளுடைய உணவுல வந்து சேர்த்துட்டே இருக்கிறோம். நிறைய ஃபாரினர்ஸ் வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து அவங்க வியந்தது என்னன்னா, நம்மளுடைய உணவுல நம்ம மஞ்சள் சேர்க்கிறது தான். கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த மஞ்சள்ல இருக்கக்கூடிய குர்குமின் அப்படிங்கக்கூடிய ஒரு பொருளை பத்தியதான ஆராய்ச்சி இன்னைக்கு வரைக்குமே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா புற்றுநோய் செல்களுக்கு எதிராக போராடக்கூடிய தன்மை இந்த மஞ்சளுக்கு இருக்கு. இந்த மஞ்சளை நம்ம அடிக்கடி நம்ம உணவுல சேர்த்துட்டு இருந்தாலும் நிறைய நோய்களுக்கு இதை நம்ம மருந்தாவும் எடுத்துக்கலாம். இப்ப பொதுவா நம்மளுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கு, சளி இருமல் இருக்கு அப்படின்னு இருக்கும்போது மஞ்சள், பால், பனங்கற்கண்டு இதை சேர்த்து நம்ம வந்து ஒரு பாலா எடுத்துட்டு இருந்தோம்னா இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்து நீங்கும், நுரையீரலுக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கறதுக்கு பயன்படுது. இன்னும் வந்து இம்யூனிட்டி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. இப்போ நம்மளுடைய ஆவி பிடிக்கிறதுக்கும் இந்த மஞ்சளை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அடுத்ததா ஒரு இடத்துல வந்து ஏதாவது கட்டி இருக்கு, அந்த கட்டி வந்து பழுத்து உடையிறதுக்கு அரிசி மாவு, மஞ்சள் ரெண்டையும் நல்லா பேஸ்ட் ஆக்கி அதுக்கப்புறம் அடுப்புல வச்சு நல்லா சூடு பண்ணிடணும். இதை வந்து அந்த கட்டி இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ்டர்னலா வந்து அப்ளை பண்ணும்போது அந்த கட்டி வந்து பழுத்து உடைஞ்சிரும். பொதுவா வந்து இந்த இருபது ஆண்டு காலமாக நம்ம ஆராய்ச்சி பண்ணதுல இந்த குர்குமின் வந்து அதர் மெடிசின்ல எதுக்கெல்லாம் வந்து மருந்தா வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஜாயிண்ட் பெயின். நிறைய பேருக்கு எலும்பு தேய்மானத்தினால அந்த மூட்டு நல்லா வீங்கி இருக்கும், அவங்களுக்கு நடக்க முடியாம கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு இது மருந்தா வந்து பயன்படுது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அல்சர், வயிறு சம்பந்தமா இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இது வந்து மருந்தா வந்து பயன்படுத்துறாங்க. நிறைய பேருக்கு வந்து வயிறு உப்புசம் இருக்கும், மோஷன் போற இடத்துல எரிச்சல் இருக்கும், அடுத்து வந்து சாப்பிட்டதும் மோஷன் போற மாதிரி இருக்கும், சாப்பிட்டதும் வந்து பாத்தீங்கன்னா வயிறு ஊதிக்கிட்டு இருக்கும், நிறைய பேருக்கு பசியே இருக்காது. அந்த மாதிரியான தொந்தரவுகளுக்கெல்லாம் இது வந்து மருந்தா வந்து பயன்படுது. சுகரை வந்து கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கும் இந்த மஞ்சள் வந்து பயன்படுது. அடுத்து இருதய நோய்கள், இந்த நிறைய இருதய நோய்கள் வர்றதுக்கு வந்து பிளட் ப்ரெஷர் வந்து அப்நார்மலா இருக்கிறது ஒரு ரீசனா இருக்கு, அதையும் வந்து சரி பண்றதுக்கு இந்த மஞ்சள் வந்து பயன்படுது. அடுத்து அலர்ஜி, ஆஸ்துமா, நுரையீரல்ல இருக்கக்கூடிய கிருமிகளை வெளியேற்றதுக்கும் நுரையீரல்ல அதிகமா தேங்கியுள்ள சளியை வெளியேற்றதுக்கும் இந்த மஞ்சள்ல இருக்கக்கூடிய குர்குமின் அப்படிங்கக்கூடிய ஒரு பொருள் வந்து மருந்தா இருக்குது. மிக கொடிய நோய்னு சொல்லக்கூடிய அல்சைமர் டிசீஸ்க்கும் வந்து இந்த மஞ்சளை வந்து மருந்தா வந்து பயன்படுத்துறாங்க. இப்போ வந்து இந்த மஞ்சள்ல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பொதுவா மஞ்சள்ல வந்து அஞ்சு வகைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள். இதை வந்து நம்ம உணவுல சேர்த்துக்க முடியாது. இதை வந்து ஃபேஸ்ல வந்து அப்ளை பண்ணி ஒரு அழகு பொருளா நம்ம பயன்படுத்தலாம். இப்ப நம்ம என்ன ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணாலும் அதுல கண்டிப்பா அந்த கஸ்தூரி மஞ்சள் இருக்கும். நிறைய அழகு சாதன பொருட்கள்ல அந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து ஆட் பண்றாங்க. இதுல வந்து ஃபேஸ்ல இருக்கக்கூடிய முடியை நீக்கிறதுக்கும் இது வந்து பயன்படுது. ரெண்டாவது வந்து கப்பு மஞ்சள் இல்லைன்னா முட்டா மஞ்சள்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம சமையல்ல அதிகமா பயன்படுத்துறது இல்லைனாலும் பூஜை பொருள்கள்ல முக்கியமா வச்சிருப்பாங்க. கிராமங்கள்ல இதை வந்து உரசி வந்து மஞ்சள்ல வந்து குளிக்கிறதுக்கு பெண்கள் வந்து பயன்படுத்துவாங்க. அடுத்ததா வந்து கரிமஞ்சள். இந்த கரிமஞ்சள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிளாக் கலர்ல வந்து இருக்கும். அடுத்து மரமஞ்சள், இப்படியும் ஒரு வெரைட்டிஸ் இருக்கு. இந்த கரிமஞ்சளையும் மரமஞ்சளையும் உணவுல வந்து சேர்த்துக்க கிடையாது. ஆனா விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சளை தான் நம்ம வந்து அடிக்கடி உணவுல சேர்த்துட்டு இருக்கோம். நம்ம சமையல்ல வந்து மஞ்சள் நிறத்துக்காக நம்ம இதை வந்து பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க கூடாது. நிறைய நோய்களை வந்து ப்ரிவென்ட் பண்றதுக்கு ஒரு நல்ல மருந்தா இருக்கிறதுனால நம்ம பயன்படுத்துறோம். இப்ப நிறைய ஃபாரினர்ஸ் வந்து அவங்களுக்கு நிறைய குடல் புற்றுநோய் ஏற்படுறதை பார்த்து இந்த இந்தியர்களுக்கு ஏன் இது வர்றதில்ல அப்படின்னு ஆய்வு பண்ணதில்ல, நம்மளுடைய உணவுல டெய்லியும் நம்ம அதை சாம்பார்லயோ ரசத்துலயோ பொரியல்லையோ எதுலயோ ஒண்ணுல நம்ம சேர்த்து நம்ம அதை சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. நமக்கே தெரியாம நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு நிறைய ஆரோக்கியமான விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ சடனா அம்மை நோய்க்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு வந்து இந்த மஞ்சளும் வேப்பிலையும் தான் சிறந்த மருந்தா இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே வந்து அதை தான் நம்ம வந்து மருந்தா வந்து பயன்படுத்துறோம். அடுத்ததா வந்து மஞ்சள் கலந்த பால், அதாவது மஞ்சள், பனங்கற்கண்டு, பால், இது மூணையும் சேர்த்து காய்ச்சி அதை வந்து இப்போ வந்து ஃபாரின்லலாம் அதை வந்து கோல்டன் மில்க் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இருக்காங்க. இதை நம்ம எடுத்துக்கும் போது ஒரு இம்யூனிட்டி பூஸ்டரா வந்து ஹெல்ப் பண்ணும். நிறைய நோய்கள் வராம தடுக்கிறதுக்கு இந்த மஞ்சள் கலந்த பால் வந்து பயன்படுது. சுகரை வந்து கண்ட்ரோலா வச்சிருக்குது, பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணுது, வயிறு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கு. குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குதா, நீங்க வந்து பாலா கொடுக்காம குழந்தைங்களுக்கு இப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய வந்து ஃபைட்டோ ஹார்மோன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து சரி செய்யுது. அடுத்ததா வந்து நிறைய பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் காலத்துல பயங்கரமான ஒரு பெயின் இருக்கும், அதை வந்து சரி பண்றதுக்கு இந்த மஞ்சள் கலந்த பால் வந்து பயன்படுது. அடுத்து வந்து கர்ப்பத்தை அடுத்து அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. பல வகையான புற்றுநோய்களை வந்து வராம தடுக்கிறதுக்கும் புற்றுநோய்களை அழிக்கக்கூடிய தன்மையும் இந்த மஞ்சள் கலந்த பாலுக்கு இருக்கு. இன்னைக்கு நான் வந்து ஒரு சேலஞ்ச் தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். கண்டிப்பா அதை நீங்க வீட்டுல வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஹண்ட்ரட் கிராம் விரலி மஞ்சள், அடுத்து பத்து கிராம் மிளகு, இது ரெண்டையும் நல்லா பவுடர் பண்ணி சலிச்சு வச்சுக்கோங்க. ஒரு ஹண்ட்ரட் எம்எல் நல்லெண்ணெயை வந்து நல்லா அடுப்புல சூடு பண்ணிட்டு அதுல நம்ம மேல சொன்ன அந்த விரலி மஞ்சள், மிளகு பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சின்ன சின்ன பில்ஸாக வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. இது தினமும் வந்து காலையில் நெல்லிக்காய் சைஸ் அளவு நீங்கள் பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தினமும் காலையில் நீங்கள் உணவுக்கு பின் எடுத்துட்டு இருக்கும்போது நிறைய பிணிகள் வந்து வராமல் தடுக்க முடியும். ஏன்னா வந்து இது வந்து ஒரு கிருமி நாசினி அப்படிங்கிறதுனால நிறைய பாக்டீரியல் அண்ட் வைரல் இன்ஃபெக்ஷனால வரக்கூடிய நோய்களுக்கு எதிராக வந்து போராடும். ஸோ அதனால ஸ்கின் டிசீஸ் வந்து சீக்கிரமாக வராது. ரேஷஸ் இருக்கிறவங்க, அடுத்து சொரியாசிஸ், எக்ஸிமா இருக்கிறவங்க அதை தாராளமாக சாப்பிடலாம். ரெண்டாவது இம்யூனிட்டியை வந்து இது இன்க்ரீஸ் பண்ணும், பிபி சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும், அல்சர் அப்புறம் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்லீரல்ல அதிகப்படியாக படிஞ்சிருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்றுறதுக்கு இது வந்து பயன்படுது.